அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் சிவஞான போதம், சைவத்தில் தலையாய சாஸ்திரமான சிவஞான போதம் பயின்று கொண்டிருக்கின்றோம். இந்த சிவஞான போதத்தில் இதுவரை ஒன்பது நூற்பா சூத்திரங்களை முடித்திருக்கின்றோம். இப்பொழுது பத்தாவது நூற்பா. எப்பொழுதும் போல நேரடியாக அந்த நூற்பாக்குள்ள செல்லாமல் அவர் கூற வரும் ஒரு சில கருத்துக்களை தெரிந்து கொண்டு ஒரு சில விளக்கங்களை புரிந்து கொண்டு தெளிவு பெறுவோம். இந்த பத்தாவது சூத்திரத்தில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, திரிபுடி ஞானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டுறார். திரிபுடி ஞானம் அப்படி. திரின்னா மூணு. எப்படி முத்தொழில் மூன்று பேர் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி மூன்று. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் மூன்று இருக்கும் அப்படின்னு சொல்றது தான் இந்த திரிபுடி ஞானம். அதற்கு உதாரணமாக இப்போ நம்ம ரோட்ல ஒரு பைக்கை பார்க்குறோம். அந்த பைக் பார்க்குற நாம அதனால் ஏற்படக்கூடிய ஒரு அறிவு, அது என்ன பைக்கு, ஏது பைக்கு, அதை பற்றி விஷயங்கள். அதே போல் ஒரு மொபைலை பார்க்குறோம், நாம் அந்த மொபைலு அந்த மொபைலை பற்றி ஏற்படக்கூடிய அறிவு, இதற்கு பேர் தான் திரிபுடி ஞானம் அப்படின்னு சொல்றாங்க. நான், என்னுடைய அறிவு, அறியப்படும் பொருள், இந்த மூன்றையும் பகுத்தறிந்து பார்க்கணும். இந்த திரிபுடி ஞானத்துல நாம செய்ய வேண்டியது இந்த மூன்றையும் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுதும் இவ்வாறு மூன்று இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் கூர்ந்து கவனித்து பார்க்க வேண்டும். ஏன்னா இந்த சிவானுபவத்திலும் சிவயோகத்திலும் நாம் இருக்கணும், சிவ அனுபவத்திலேயே நாம் இருக்கணும்னா அதற்கு முக்கியமாக இந்த ஞானமும் தேவை. நான், அறிவு, அறியப்படும் பொருள் என பகுத்தறிந்து பார்க்கணும். ஒரு பொருளை பார்த்தோமோ அது எதை பார்த்தாலும் சரி, எதை அனுபவித்தாலும் சரி, அதில் நானும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அறிவும் நான் அது ஏற்படுத்திய ஒரு பொருளும் அங்கு இருக்கிறது அப்படின்ற இந்த திரிபுடி ஞானத்தை நாம் கையகப்படுத்த வேண்டும். இந்த திரிபுடி ஞானத்துல ஒரு சூக்கும ரகசியமும் இருக்கு. இந்த ஞானம் மலங்களையும் அடக்கியது தான். இது நாம் மலமில்லாத ஒரு வினையில்லாத ஒரு நிலை இதில் இருக்கான்னு கேட்டால் இல்லை. நம்ம நமக்கு எப்போல்லாம் கவனம் வருதோ அப்போல்லாம் நாம் வந்து அங்கே இந்த மூன்று பொருள்களை உணர வேண்டும். இப்போ எடுத்துக்காட்டாக இன்னொன்று சொல்கிறாங்க, கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா கோயிலில் நாம் இருக்கோம், அங்கே லிங்க ரூபமாக ஐயன் இருக்கார், வணங்குறோம். அங்கே வந்து ஒரு இடத்துல உட்காந்து அப்படியே ஆழ்ந்து சிவ அனுபவத்தில் உட்காந்துருக்கும் போது அங்கே நாம் நாம் பார்க்கக்கூடிய அந்த பொருள், இறைவன், அதனால் கிடைக்கக்கூடிய அனுபவம்ன்றத அந்த மூன்றும் அதில் கலந்திருக்கிறது. இப்போ இந்த செயலில் வந்து நான் என்கின்ற ஒன்று இருக்கிறது, நான் என்கின்ற ஒன்றும் என் என்னுடையது என்கின்ற ஒன்றும் இருக்கிறது. ஒரு பொருளை பார்த்தா அந்த பொருளை நமதாக்கி கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றுகிறது அல்லவா, அது எனக்கானது என்கின்ற ஒன்று ஒரு எண்ணமும் இருக்கிறது. இறைவன் கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யும் பொழுது இறைவன் எனக்கானவன் என்கின்ற எண்ணம் இருக்கிறது அல்லவா, இதுவும் ஒரு மாயை. இதுல நான் என்கின்ற இது இருக்கக்கூடாது. நான் என்ற ஒன்று இருக்கு, அதுவும் ஆணவம். நான் என்கின்ற அகங்காரம் தான் ஆணவம்னு சொல்லப்படுகிறது. இப்போ இந்த ஆணவத்தை நீக்கியும் பார்க்கணும். அங்க பார்க்கும் கூடிய பொருளையும் பெறக்கூடிய அறிவும் நான் என்கிறதை தாண்டி இரண்டாகவும் நான் இருக்கின்றேன், என்னுள்ளும் அது இருக்கின்றது, எனக்கு வெளியவும் அது இருக்கிறது அப்படின்ற ஒரு ஞான அறிவை பார்க்கக்கூடிய பொருளோடு நாம் லயித்து கொண்டு அதை இந்த அறிவு கிடைக்கக்கூடிய அந்த கண்ணோட்டத்தை வைத்து அங்க நான் இருக்கிறேன் என்றால் அதை உணரும் போது அனுபவம் மட்டும்தான் இருக்கணும். கோயிலில் ஒரு சாமி கும்பிட்றோம்னா நான் இருக்கிறேன் என்று உணரும் போது அனுபவம் மட்டும்தான் இருக்கணும். சாமி கும்பிட்ட அனுபவம், இறை வழிபாடு செய்த அனுபவம், இடை இறை இடையில் இறைவன் இருந்தார் என்பதற்கு தாண்டி ஒரு அனுபவத்தில் சிவானுபவத்தில் மட்டும் திளைத்திருக்க பயில வேண்டும் அப்படின்னு சொல்றார் மெய்கண்ட நாயனார். இதை பகுத்தறிந்து பார்க்க வேண்டும், இதை பிரிக்க வேண்டும். இது மலங்களில் ஒன்றான நான் என்றது. அப்ப நான் இல்லை, இந்த மனம், இந்த மனம், இந்த மா இதெல்லாம் இல்லைன்ற பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையில நாம பயின்று கொண்டு இருந்தோமானால் நாம இதையும் தவிர்த்து பிரித்து பார்க்கக்கூடிய நிலை நமக்கு கிடைக்கும். அடுத்தடுத்து என்ன சொல்ல வர்றாருன்றதை பார்ப்போம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.